வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பனிரண்டு புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு வானிலை அமைப்பு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது இதற்கு அடுத்தபடியாக ஆந்திரா ஒடிசா கரையோரமாக மேலும் ஒரு புதிய வளிமண்டல சுழற்சி கடற்பரப்பிற்கு மேலே உருவாகி இருக்கிறது மியான்மர் தரைப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது இந்த மூன்று வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைந்த சுழற்சியாக இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது மியான்மர் தரை தரைக்கு மேலே ஒரு சுழற்சி வங்கக்கடலில் ஒரு சுழற்சி ஆந்திரா தெலுங்கானா கர்நாடக வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி இந்த மூன்று சுழற்சியுமே ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டு மேற்கு நோக்கி நகர வங்கக்கடலில் வங்கக்கடலில் மேலே வளிமண்டல சுழற்சியாக அதாவது ஆந்திர கரைக்கு மேலே வளிமண்டல சுழற்சியாக நீடிக்க ஒன்றிணைய போகிறது இதுதான் இப்பொழுதைய வானிலை எதிர்பார்ப்பு அமைப்பு மழை எதிர்பார்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து வருவது தென்மேற்கு பருவக்காற்று குறைவான வேகத்துடன் நல்ல இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவமழை மகாராஷ்டிரா தொடங்கி தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் தொடங்கி மத்திய பிரதேசம் வரைக்கும் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தெற்கு பகுதியில் இன்னும் வட மாநிலங்களில் உயிரழுத்தம் காரணமாக தொடர்ந்து கோடையே நீடித்து கொண்டிருக்கிறது இது வழக்கமான ஒன்று தான் ஜூலை பதினைந்து பத்து தான் பாகிஸ்தான் எல்லையோரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் சரியாகத்தான் முன்னேறி கொண்டிருக்கிறது ஆக இந்த நிலையில் கேரள கடலோரம் ஒரு வலுவான நிகழ்வு கடலில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகாமல் அல்லது வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வாக உருவாகாமல் வளிமண்டல சுழற்சியாக தென் மாநில வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழையானது சும சாதாரண ஒரு நீராவி இல்லாத காற்றாக சாதாரண காற்றாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் கணவாய் பகுதிகள் வழியாகவும் நுழைகிறது வளிமண்டல சுழற்சிகள் வடகிழக்கு காற்றையும் அதாவது இமயமலை காற்றை வட இந்திய நிலப்பகுதிகள் வழியாக கொண்டு வந்து கர்நாடகா மகாராஷ்டிரா கோவா வழியாக கேரளா தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வருகிறது இதனால் மாலை இரவு வெப்பசலன இடிமழைப்படிவிற்கே சாதகமாக இருக்கிறது வரக்கூடிய அந்த உயரழுத்தம் படிப்படியாக கீழழங்கும் பொழுது குறைந்தெடுத்த பகுதிக்குள் வந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று அதாவது அரபிக்கடல் காற்றை குளிர்விக்கும் அமைப்பாக தமிழ்நாட்டில் வடகடலோரம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கண்டிப்பாக திருவள்ளூர் சென்னைக்கு கடலோரப் பகுதி காற்றும் வடமேற்கு காற்றும் வடக்கு காற்றும் தென்மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் இணையும் இடமாக இந்த வடகடலோரப் பகுதி அமைந்திருக்கிறது மேலும் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று அங்கே காலையில் வெயிலை கொடுத்தாலும் கணவாயில் கிணத்துக்கடவு ஒத்தக்கால் மண்டபத்தில் அப்பாச்சி கொண்டிருப்பதிலிருந்து நுழையக்கூடிய காற்று ஒரு மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுத்தாலும் வெயில் வந்து அந்த வெயிலால் வெப்பமடைந்த மேலிடந்த காற்றை குளிர்விக்கும் அமைப்பாகத்தான் ஒரு பதினோரு பன்னிரெண்டு ஒரு மணிக்குள்ள சாரல் பொழிவு அதுவும் பொள்ளாச்சி தெற்கு உடுமலைப்பேட்டை தெற்கு முக்கோணம் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிகளில் நேற்றைக்கும் கொடுத்தது நெகமம் வரைக்கும் நேற்றைக்கு கொடுத்தது நெகமம் பகுதி எல்லாமே நேற்றைக்கு ஒரு சாரலை கொடுத்தது இப்படித்தாங்க இருக்கும் திடீர் சாரல் வரும் தொடராது தொடராது சாரல் வெயில் வரும் மேகமூட்டம் இருக்கும் எல்லாம் கலந்திருக்கும் காற்று இருக்கும் காற்று ஓய்ந்தும் இருக்கும் எல்லாம் இருக்கும் ஆக இந்த வானிலை அமைப்பு தொடர்ந்து கொண்டிருக்கும் இங்கிருந்து வரக்கூடிய காற்று தான் வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து அது சேலம் அதே போல் மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கல்வராயன் மலைப்பகுதியை தாண்டி விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பிடிவை கொடுத்து பிறகு அப்படியே சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழைப்பெடுவை கொடுக்கிறது திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் கிருஷ்ணகிரி தருமபுரி ஒரு சில இடங்கள்லேயும் தருமபுரி சேலம் மாவட்டத்தில் கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கேயும் மழை கொடுத்து வருகிறது இந்த நிலையும் தொடரும் இந்த வளிமண்டல தென்னிந்திய வளிமண்டல சுழற்சி அதாவது தெலுங்கானா ஆந்திரப்பிரதேசம் கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி அரபிக் கடலோரத்தில் கடல் ஓரத்தில் மழைப்படுவி கொடுக்கிறது அடுத்தபடியாக உள்பகுதிகளில் இந்த குறைந்தழுத்த பகுதியை சுற்றியும் மழைப்பழுவை கொடுக்கிறது தெலுங்கானாவில் ஹைதராபாத்துக்கு மேலே குறைந்த அழுத்த பகுதி ஆனால் ஹைதராபாத்தில் குறைவான மழை சுற்றி மழை நாக்பூர் வரைக்கும் மகாராஷ்டிராவோட பகுதி தெற்கே திருப்பதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்படுவி கொடுத்து வருகிறது இந்த காற்று சுழற்சி ஒன்றிணையும் வரை இந்த மழைப்பொழிவு தொடரும் ஒன்றிணைந்து தீவிரம தீவிரம் குறையும் வரை இந்த மழைப்பழி மழைப்பொழிவு தொடரும் அதாவது பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடரும் இன்னும் நான்கு நாட்களுக்கு இந்த வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகள் கேரள எல்லையோரத்தில் திடீர் சாரல் திடீரென்று வெயில் திடீரென்று காற்று திடீரென்று நிசப்தம் என்று மாறி மாறி பாலக்காட்டு கணவாய் ஆரியங்காவ் கணவாய் ஆரல்வாய் மொழி கணவாயிலையும் பெரும்பாலும் சாரல் பாலக்காட்டு கணவாயில் தான் வரும் நீலகிரி மேற்கு மழை இருக்கும் வால்பாறை மழை இருக்கும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மழை இருக்கும் அதே போல் அந்த காற்று வெப்பமடைந்து வரும்பொழுது குளிர்விக்கும் அமைப்பாக வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும் டெல்டாவிலே ஒரு இரு இடங்களிலே மழை இருக்கும் மதியம் வந்துவிட்டால் கருமேகம் சூழும் கடுமையான மழை கொட்டுவது போன்ற ஒரு ஒரு க ஒரு திரண்டு கொண்டிருக்கும் மேகம் ஆனால் அந்த அளவிற்கு அது மழை படிப்பை கொடுக்க சாதகம் இல்லாத ஒரு வானிலை அமையும் இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே நேற்று முன்தினம் உரத்த நாட்டில் இருந்து கீழ்வேலூர் நாகப்பட்டினம் வரைக்கும் கொடுத்த மழை போல ஒரு சில இடங்களிலே நாகப்பட்டினம் கொடுக்கல கீழ்வேலூருக்கு முன்பே அது செயலிழுந்தது ஆக நாகப்பட்டினம் கூட தூரலை கொடுத்துருக்கலாம் இப்படிப்பட்ட திருக்குவளை கூட திரு திருக்குவளை நாகப்பட்டினம் சரி திருக்குவளை மற்றும் கீழ்வேலூர் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யன் திருத்துறைப்புண்டி மற்றும் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் இடைப்பட்ட பகுதியில் மழை கொடுத்தது போல் ஏதேனும் ஒரு சில இடங்களில் டெல்டாவிலே மழைப்படிப்பை கொடுக்கலாம் மாலை இரவில் எப்ப வந்தாலும் அரை மணி நேரம் தாங்க அதுக்கு மேல நாள் முழுவதும் பெய்யும் மழை இல்லை அதுவும் எந்த இடத்துக்கும் உறுதியாக சொல்ல முடியாது வாய்ப்பு அதிகம் உள்ள இடம்னு பார்த்தீங்கன்னா உறுதியாக நூறு சதவீதம் வாய்ப்புள்ள இடம் சென்னை கடலோர் சென்னை பகுதி திருவள்ளூர் கிழக்கு பகுதி அடுத்தபடியே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவள்ளூர் மேற்கு பகுதி அடுத்தபடியாக திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை விழுப்புரம் செங்கல்பட்டு இந்த மாவட்ட பகுதிகள் புதுச்சேரிக்கு வடக்கு அடுத்த இடம் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் மேலும் அரியலூர் பெரம்பலூர் திருச்சி வடக்கு இந்த பகுதி கடலூர் இந்த பகுதி அடுத்த இடத்துக்கு அடுத்த இடம்தான் ஈரோடு நீலகிரி நீலகிரிக்கும் வால்பாறைக்கு நல்ல மழை இருக்கும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய கூடலூர் பந்தலூர் பகுதி சின்னக்கல்லாறு பகுதி இந்த பகுதிக்கு இருக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள் இருக்கும் தென் மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் இருக்கும் ஒருவேளை கொடுத்தால் அது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதி பொன்னமராவதி பகுதி பொன்னமராவதி என்ற பெயரை எதற்கு பயன்படுத்துறேன்னா மதுரையை ஒட்டிய புதுக்கோட்டை மாவட்ட பகுதின்னு சொல்றேன் மதுரைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட பகுதி திண்டுக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதிகள் சிவகங்கை மதுரை திண்டுக்கல் திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம் இந்த இணையும் நெருக்கமான பகுதி பொன்னமராவதியிலிருந்து மதுரை வரைக்கும் அதே தான் அதே போல் திருச்சி மாவட்டம் கோவில்பட்டிக்கு தெற்கே இருந்து அப்படியே மதுரை வரைக்கும் இந்த பகுதிக்கு மட்டும் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் சாரல் இருக்கும் கணவாய் பகுதிகளில் ஆனால் சாரல் அல்ல சில நிமிட சாரல் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடும் குளிர் இருக்கும் கடுமையான ஒரு அந்த பனிப்பொழிவு இருக்கும் பனிப்பொழிவுனா அந்த மூடு பனி இருக்கும் நல்ல ஒரு இதமான வானிலை இருக்கும் நீலகிரிக்கும் ஊட்டிக்கும் அதே தான் வால்பாறைக்கும் அதே தான் ஆனால் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருக்காது மாலை இரவிலே பாலக்காட்டு கணவாயை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு முன்பும் பிற பகுதிகளில் மாலை இரவிலே மழைப்பொடிவு இருக்கும் கொஞ்ச நேரம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பதினாறாம் தேதி வரைக்கும் இதே நிலை அதற்கு சென்னைக்கு கண்டிப்பாக உண்டு தினசரி மாலை வந்துவிட்டால் பதினாறாம் தேதி வரைக்கும் குறைந்தபட்ச மழையாவது பொழியும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோ தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் அதே போல் இதனைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி வரை இந்த மழை தொடர் நிலையில் ஓரிரு நாள் அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதல் சாரலை பதினாறுக்கு மேல் கொடுக்கலாம் பதினெட்டு பத்தொன்பதில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கூடுதல் சாரலை இருபதாம் தேதியிலிருந்து புதிய வளிமண்டல சுழற்சி வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு மழைப்படிவை மாத இறுதியில் காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பிடிவை கொடுக்க இருக்கிறது என்பதை ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன் தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் வருகிறேன் எந்த இடத்திலும் மழை பெய்யும் என்று வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் சென்னை உறுதியாக இந்த இடத்துலலாம் மழை பெய்வு எந்த இடத்துலையும் பெய்யலாம் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யலாம் திருக்கோவிலூரில் ரெண்டாவது நாளாக மழை பெய்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் ஆகவே எந்த இடத்துலையும் பெய்யலாம் ஆகவே முன்னெச்சரிக்கை தேவை அறுவடை விவசாயிகள் உலர்த்தும் விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் தொடர்ந்து உங்களுடைய விவசாயப் பணியை செய்து கொண்டிருக்க வேண்டும் ஒதுக்கும் பொழியும் தொழிலை இணைந்தே இருங்கள் நன்றி